Kovai Voice.
Kovai Rathinam கலை அறிவியல் கல்லூரியில் அனுகிரஹா. கோவை ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வாக அனுகிரஹா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சி ரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தலைமையில் துணைத் தலைவர் நாகராஜ், தலைமை செயல் அதிகாரி மாணிக்கம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்வில் தலைமை உரையாற்றிய கல்லூரி தலைவர் மதன் செந்தில், கல்லூரி வளாகத்தில் மாணவர்களின் விளையாட்டு திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக உயர் தரத்திலான விளையாட்டு மைதானங்கள், மேலும் நவீன தொழில்நுட்பங்களுக்கு தகுந்தபடி தங்களது திறன்களை வளர்த்திக் கொள்ள கல்லூரி வளாகத்தில் உள்ள வகுப்பறைகளை உயர் தரத்திலான நவீன அமைப்புகளுடன் விரைவில் மாற்றம் செய்ய உள்ளதாக தெரிவித்தார். மேலும் சிறப்பு விருந்தினராக நடிகரும் எழுத்தாளரும் தன்னம்பிக்கை பேச்சாளருமான ஈரோடு மகேஷ் கலந்து கொண்டு பேசுகையில், வாய்ப்புகளை மாணவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் மாணவர்களுக்கு எப்போதும் பசி எனும் தேடல் மற்றும் ஆர்வம் இருந்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். அதுவும் கல்லூரி காலம் வாழ்க்கையின் மிக முக்கியமான காலம். இந்த நாட்களில் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். நிகழ்வில் முன்னாள் இந்திய கால்பந்து அணியின் கேப்டனும் ரத்தினம் ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் மையத்தின் இயக்குனர் ராமன் விஜயன், கல்லூரி முதல்வர் பாலசுப்ரமணியன், கல்லூரி துணை முதல்வர் சுரேஷ், ஆய்வுத்துறை புல முதன்மையர் சபரீஷ், முனைவர் ஹேமலதா மற்றும் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவியரின் பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வேணுமா சார்? அது மாணிக்கம் சார் கரெக்டாக இருக்காங்கப்பா, தெரியுதா கொஞ்சம் போவோம் அரசல் புரசலா. கருவறையிலே கால் பதித்த நாள் தொட்டு, கருவறையிலே கால் பதித்த நாள் தொட்டு மேடையிலே பூரிப்போடு நிற்கின்ற இன்றைய நாள் வரை நான் போகிற வழி எங்கும், நான் போகிற ஊர் எங்கும் துணைக்கு தன்னுடைய இதயத்தையும் அனுப்பி வைக்கிற என்னுடைய தாய் தந்தைகளின் பாதங்களை பணிந்து என்னுடைய பணியை துவங்குவதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன்.
Rathinam college of arts and சயின்ஸுடைய இந்த முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கிற விதமாக அமைந்திருக்கிற இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக என்னை அழைத்த இந்த கல்வி குழுமத்தை சார்ந்த மரியாதைக்குரிய தாளாளர் திரு மதன் ஏ செந்தில் அவர்களுக்கும், டைரக்டர் திருமதி ஷீமா செந்தில், சரியாக நான் பயன்படுத்திக் கொண்டதால் மட்டுமே இன்றைக்கு ஒரு கல்லூரியினுடைய முதலாம் ஆண்டு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி ரொம்ப அழகா சேர்மன் சார் ஒரு வார்த்தை சொன்னார், பசி உனக்கு இருக்க வேண்டும், இவ்வளவுதான். அருமையா இதை வந்து நீங்க வந்து இந்த யூஜி முடிச்சு போற அந்த மூணு வருஷம் மனசுல வச்சுக்கலாம், இதயத்தினுடைய ஆழத்தை போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு இருக்கணும் உங்க ஹங்கர், அந்த தேடல், அந்த பசி. அந்த பசி எனும் பெரும் தீ உங்க மனசுக்குள்ள இருந்தா மட்டும்தான் நீங்க அடுத்தடுத்த லெவலை அச்சீவ் பண்ணவே முடியும். நீங்க நிறைய பெற்றோர்களை பார்க்கிறேன், வசதியான பெற்றோர்கள் இருக்கீங்க, இல்ல நடுத்தர வசதியோட சில பேர் இருக்கீங்க, இல்ல வசதி குறைந்த பெற்றோர்கள் இருக்கீங்க. இங்க இருக்கிற எல்லா பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் புதுசா சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரே ஒரு வார்த்தையை சொல்றேன், உங்க அம்மா அப்பா ராஜா மாதிரி ராணி மாதிரி வாழ்ந்தாங்களான்னு தெரியாது. உங்க அம்மா அப்பா ராஜா மாதிரி ராணி மாதிரி வாழ்ந்தாங்களான்னு தெரியாது. ஆனா தனக்கு பிறந்த குழந்தைகளை ராஜாக்களாக ராணிகளாக வளர்ப்பதற்கு மட்டும்தான் பெற்றோர்கள் ஆசைப்படுகிறார்கள். அவன் இளவரசனா வந்தோமோ இளவரசியா வந்தோமோ, இதுதான் பெற்றோருடைய ஆசையே. இங்க இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு எனக்கு தெரியும். இப்ப யாராவது ஒரு ரெண்டு பேரண்ட்ஸை எழுப்பி உங்க பொண்ணு சேர்ந்துருக்கே உங்க பையன் சேர்ந்துருக்கானே என்ன படிப்புன்னு கேட்டா சரியா கூட சொல்ல தெரியாது, சரியா கூட சொல்ல தெரியாது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ அப்படின்னு ஒரு அம்மா சொல்ல தெரியல. என் பொண்ணு ஐ சேர்ந்துருக்கு, என் பொண்ணு ஐ சேர்ந்துருக்குன்னு ஒரு காலேஜ்ல. ஏஐ கூட சொல்ல தெரியாத அந்த தாய் தான் அந்த பொண்ணை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்க வைக்குது. இந்த மேஜிக் நம்ம ஊர்ல பெற்றோர்களை தாண்டி உலகத்துல வேற யாராலையும் பண்ணவே முடியாது. நீங்க என்ன படிக்கிறீங்க, எங்க போறீங்க, எங்க வரீங்க, எதுவுமே தெரியாது. ஆனா என் உசுறு இருக்கிற வரைக்கும் நான் உனக்கு உழைச்சு தரேன்டா, படிச்சு என்ன மாதிரி கஷ்டப்படாதடா, நல்லா மட்டும் வந்துடுறா சாமி சொல்ற ஒரு கொங்கு மண்டலத்திலிருந்து நான் பேசுறேன். செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இந்த யூஜி லைஃப்ல வந்து நான் சில பேர் சொல்லுவாங்க, காலேஜ் லைஃப் ஃபுல்லா நான் என்ஜாய் பண்ணேன் சார், இப்ப என்ன சார் பண்றீங்க? ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் சார். மூணு வருஷம் என்ஜாய் பண்றதுக்கு முப்பது வருஷத்துக்கு தியாகம் பண்ணுவோம். நீ என்ஜாய் பண்ணு, படிக்கிறப்ப படிக்கவும் செஞ்சு. இவ்வளவுதான் என்னோட அன்பான வேண்டுகோள். இந்த கேம்பஸ்க்குள்ள இவ்வளவு பெரிய கேம்பஸா பாதி பேரண்ட்ஸ் பார்த்துக்கவே மாட்டாங்க. இங்க இருக்கிற பெற்றோர்கள் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இவ்வளவு பெரிய கல்லூரி வளாகத்தை உங்க லைஃப்ல நீங்க படிச்சப்ப பார்த்துருக்கீங்களா? இல்லைங்கிறத கை தூக்குங்க. யூஜி முடிச்சு அடுத்து பிஜி ஒரு ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் நீங்க கரெக்டா காலேஜ்ல சேர்ந்தது என்னை பொறுத்த வரைக்கும் அதிக பட்சம் அஞ்சுல இருந்து ஒரு ஏழு வருஷத்துக்குள்ள வாழ்க்கையினுடைய தீவிரமான பார்வை உங்க மேல விழறப்பதான் ஐயோ ஒழுங்கா இருக்கிற வேண்டிய நாட்கள் எல்லாம் ஒழுங்கா இல்லையே நீங்க வருத்தப்படுவீங்க. இன்னொன்னு, இப்ப நான் போற எல்லா மேடைகளையும் இந்த வாசகத்தை குறிப்பிட்டு சொல்றேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசகம் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா அவர்கள் சொன்னது, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரத்தை நீங்கள் செலவழிக்கிறீர்கள் என்பது முக்கியம் அல்ல. ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருக்கிற எல்லாரும் நல்லா அதை கவனிச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரத்தை நீங்கள் செலவழிக்கிறீர்கள் என்பது முக்கியம் அல்ல, யாருடன் செலவழிக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம்.
Kovai Voice.